இந்த கதையோட பேரு யார் அந்த காதலன். வித்யா 12வது படிச்சு முடிச்ச உடனே அவங்க அப்பா அவளோட ஜாதகத்தை கையில எடுத்துக்கிட்டாரு. கல்யாணம் நிச்சயம் ஆகிற வரைக்கும் படிக்கட்டுமேன்னு கல்லூரியில சேர்த்தாரு. அவ கல்லூரி படிப்பை முடிக்கிறதுக்கும் கல்யாணம் நிச்சயமாகறதுக்கும் சரியா இருந்தது. இறுதி பரீட்சை முடிஞ்சதுமே வித்யாவை பெண் பார்க்க வந்தாங்க. பார்த்திபன் தான் அந்த மாப்பிள்ளை. பார்த்திபன் அவளை பொண்ணு பார்க்க வந்தபோது வித்யாவுக்கு இருந்த சந்தோஷத்துக்கு எல்லையே இல்லாம இருந்தது. கல்யாணத்துக்கு அப்புறம் பிறந்த வீட்டுல ஒரு வாரமும் புகுந்த வீட்டுல ஒரு வாரமும் இருந்தாலே அதுதான் அவளை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கைன்னு சொல்லலாம். 15 நாள் தான் தனி குடித்தனம் செய்ய பெங்களூர் போக போற நாளை எண்ணி எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தா. அந்த நாளும் வந்தது. வித்யாவையும் பார்த்திபனையும் வழி அனுப்ப அவங்களோட அண்ணன், தம்பிகள், நண்பர்கள், பெற்றோர்கள் இப்படி எல்லாரும் ரயில் நிலையத்துக்கு வந்திருந்தாங்க. வித்யா ரயில்ல ஏறி ஜன்னலுக்கு பக்கத்துல உட்கார்ந்துக்கிட்டு அவளோட உறவினர்கள் எல்லார்கிட்டையும் அன்பை பரிமாறிக்கிட்டு இருந்தா. அவளை வழி அனுப்ப வந்த எல்லோரும் பாசத்தின் காரணமாக வந்தார்களே தவிர அவங்களால கோர்வையா எதையுமே பேச முடியல. வித்யாவோட அம்மா திரும்ப திரும்ப உடம்ப பார்த்துக்கோ, உடம்ப கவனிச்சுக்கோன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. வித்யாவோட அப்பா யார்கிட்டயோ பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி முகத்தை திருப்பிட்டு கண்ணீரும் கம்பளியுமா நின்றுகிட்டு இருந்தாரு. வித்யாவுக்கு பெங்களூருக்கு போய் புது வாழ்க்கையை ஆரம்பிக்க போற இன்ப நினைவுகள் அவ மனசு பூரா இருந்தாலும் பெற்றோரையும் அண்ணன் தம்பிகளையும் பிரியறதை நினைச்சு ரொம்ப கலங்கியபடி எல்லோரையும் மாறி மாறி பார்த்து கண்கலங்கி நின்னா. இப்படி வித்யாவும் அவங்க உறவினர்களும் கண்கலங்கி நிக்கிறத கொஞ்சம் கூட அலட்சியம் செய்யாம அந்த ரயில் பெங்களூரை நோக்கி கிளம்புச்சு. வித்யாவோட கண்கள் அவங்க அம்மாவை விட்டு விலகவே இல்லை. கண்ணீரோட விடைபெற்று கொண்டது. ரயில் நிலையத்திலிருந்து ரயில் கிளம்பி இருள் சூழ்ந்ததுக்கு அப்புறம்தான் இரவாகி விட்டது என்ற எண்ணம் வித்யாவுக்கு வந்தது. ரயில் நிலையத்துல ஒளி வெளிச்சத்துல உறவினர்களோட இறுக்கமான உணர்ச்சியில இரவென்பதே அவளுக்கு மறந்து விட்டது. பெற்றோரின் பிரிவு வித்யாவுக்கு இதயத்தில் துயரத்தை உண்டாக்கியது. பொங்கிய கண்ணீரை மெதுவாக துடைத்து கொண்டு கணவர் பார்த்திபனை ஏறிட்டாள். அப்போது பார்த்திபன் பாக்கி அழுகைய வீட்டுல வந்து அழுதுக்கோ அப்படின்னு சொன்னதும் வித்யா அதிர்ச்சியோட தன்னோட கணவன் பார்த்திபனை பார்த்தா. இவன் பார்த்திபன் தானா? கண்கள்ல ஏன் இவ்வளவு சீற்றமா இருக்கு? முகத்துல எதுக்கு இவ்வளவு சிடுசிடுப்பு? பெற்றோரை பிரிந்து வந்த இளம் பெண்ணுக்கு புது கணவன் தரும் ஆதரவு இதுதானா அப்படின்னு பல கேள்விகள் அவ மனசுக்குள்ள எழுந்தது. திகைப்பும் ஏக்கமுமாக வித்யா பார்த்திபனை பார்த்தாள். பார்த்திபனோ வித்யாவை முறைத்து பார்த்துவிட்டு திரும்பி படுத்துக் கொண்டான். போன வருஷம் அவ அண்ணனுக்கு திருமணமாகி அவளின் அண்ணி அவங்க பெற்றோரை விட்டு புறப்படும் தருணம் அவளோட நினைவுக்கு வந்தது. அம்மாவை விட்டு வர்றதுக்கு குழந்தைக்கு மனசே இல்லை அப்படின்னு நையாண்டி செஞ்சது அவ கண்ணு முன்னே வந்து போனது. அவளோட அண்ணியோட கண்கள்ல கண்ணீர் இருந்தாலும் அவளோட இதழ்கள் சிரித்தது. வித்யாவும் தன்னோட கணவர்கிட்ட இதே மாதிரி கேள்வியத்தான் எதிர்பார்த்தா. ஆனா பார்த்திபன் சொன்ன சொல்லு வித்யா மனசுல பெரிய பாரத்தை ஏற்படுத்து. கணவனோட உதாசீனம், கோபம், சிடுசிடுப்பு இப்படி எல்லாத்தையும் நினைச்சு நினைச்சு அவ அழ ஆரம்பிச்சிட்டா. பார்த்திபன் திடீர்னு ஏன் இப்படி மாறிட்டாருன்னு அவளுக்கு புரியவே இல்லை. நான் என்ன தப்பு செஞ்சிருந்தாலும் என்னை மன்னிச்சுக்கன்னு கேவி கேவி அழுதா. அந்த அழுக பார்த்திபனை சமாதானப்படுத்தவே இல்லை. அதற்கு மாறாக வித்யாவோட தலையில வேறொரு இடியே இறக்குனான். யாரடி அந்த காதலன்? உன்னை பார்த்து ரொம்ப ரொம்ப அழுதானே, காலேஜ் காதலா அப்படின்னு கேட்டான். வித்யா துள்ளினா. வித்யாவின் கண்களில் பயம் பரவியது. ஐயையோ, என்னென்னமோ சொல்றீங்களே, யார் எவன்? வார்த்தைகள் தட்டு தடுமாற, உடல் நடுங்க, உள்ளம் குலுங்க பதை பதைத்தாள் வித்யா.
பார்த்திபன் பதிலுக்கு, உன்னோட நாடகம் நல்லா இருக்கு, ஆனா இது காலேஜ் இல்லை, இந்த நீலி கண்ணீர்லாம் எங்கிட்ட பலிக்காதுன்னு வித்யா கிட்ட பார்த்திபன் சீர்னா. வித்யா தவித்தா. எனக்கு யாரையும் தெரியாது, நான் ஒரு குற்றமும் செய்யல, நான் யாரையும் பார்க்கலையே அப்படின்னு அழுதுகிட்டே பதில் கொடுத்தா. பதிலுக்கு பார்த்திபன், உங்க அம்மாவுக்கு பின்னாடி கொஞ்சம் தூரத்துல சிவப்பா உயரமா கண்ணீரும் கை குட்டையுமா அவன்தான் உன் காதலனா? நீ கூட அந்த பக்கமே கண் சிமிட்டாம பாத்துக்கிட்டு இருந்தையே, என்னை இனிமேலும் ஏமாத்த முடியாது பாத்துக்க அப்படின்னு அழுத்தமா சொன்னான். ஐயோ, நான் எங்க அம்மாவைத்தான் பார்த்து பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு வித்யா கதறி கதறி அழுதா. பார்த்திபன் அதை கொஞ்சம் கூட நம்பல. குடும்ப வாழ்க்கையின் அஸ்திவாரமே கலகலத்து போச்சுன்னா அதுல இல்லறங்கிற வீட்டை எப்படி எழுப்புறது? இப்படித்தான் வித்யாவோட வாழ்க்கை இயந்திரமா ஓடிக்கிட்டு இருந்தது. வித்யா அவளோட வீட்டுல சமையல்காரியாகவும் வேலைக்காரியாகவும் வாழ்ந்தாலே தவிர ஒரு நாளும் பார்த்திபனுக்கு மனைவியா வாழவே இல்லை. நாளொரு வாக்குவாதமும் பொழுதொரு சண்டையும்னு அவங்களோட குடும்ப வாழ்க்கை சின்ன பின்னமா மாறுச்சு. இப்படியே 2 மாதங்கள் கடந்து வந்தாச்சு. மறுபடியும் வித்யாவோட சொந்த ஊருக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. பார்த்திபனோட தங்கைக்கு கல்யாணம் நிச்சயமாயிருக்கிறதாகவும் உடனே புறப்பட்டு வரும்படியும் அவர்களுக்கு செய்தி வந்தது. பார்த்திபன் அவனோட ஆபீஸ்ல விடுமுறை விண்ணப்பம் எழுதி கொடுக்க போயிருந்தான். வித்யா ரொம்ப குழப்பத்துல இருந்தா. கல்யாணத்தை விடவும் இப்போ அவளோட உடம்பு ரொம்ப மெலிஞ்சு போயிருந்தது. இந்த நிலையில அவங்க அம்மா பார்த்தா கதறி துடிப்பாளே, அப்பா ரத்த கண்ணீர் வடிப்பாரே, அவளோட அண்ணன் பார்த்திபனிடம் சீருவானே அப்படின்னு பல நினைவுகள் அவ கண் முன்னே வந்து போனது. கணவனோட அன்பையும் ஆதரவையும் இழந்த பெண் எப்படி கட்டழகியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க முடியும்? ஒட்டட குச்சி போல மெலிந்த தேகம், ஒட்டி உலர்ந்த கன்னங்கள், அழுதழுது வறண்ட கண்கள், சிரிப்பை மறந்த முகம். கண்ணாடியில முகத்தை பார்த்துக்கிட்டே கண்கலங்கி நின்னா. பிறந்த வீட்டுல கேள்வியா கேட்டு துளைப்பாங்களே, என்ன பதில் சொல்றது? இறுதியில பெங்களூரோட சீதோசன நிலை தான் அவள் உடம்பு மெலிஞ்சதுக்கு காரணம்னு சொல்லி ஒப்பேத்தலான்னு முடிவு பண்ணி ஊருக்கு கிளம்ப தயாரானான். ஆபீஸ்ல இருந்து திரும்பி வந்த பார்த்திபன் ஊருக்கு போவதற்காக ஏற்பாடுகள் செய்தான். அப்போது வித்யாவை பார்த்து, என்ன உன் பழைய காதலனை பார்க்க சரியான சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குன்னு சந்தோஷத்துல துள்ளி குதிக்கிறியா அப்படின்னு வித்யாவோட இதயத்தை குத்தி கிளறனா பார்த்திபன். வித்யாவுக்கு அவளோட இதயமே மரத்து போனது போல இருந்தது. நான் எந்த தவறும் செய்யாதவள், யாரையும் ஏறெடுத்து கூட பார்க்காதவள் என்று 100,000 தடவை கதறியிருப்பாள். ஆனால் பார்த்திபன் எதற்கும் இடம் கொடுக்கவில்லை. வித்யா சொந்த ஊருக்கு போகும்போது தன்னோட முகவாட்டம் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு மறைக்கிறதுக்கு பெரும்பாடு பட்டாள். திருமணத்துக்கு போட்டிருந்த நகைகளை இரும்பு பெட்டியிலிருந்து எடுத்து அணிந்து கொண்டாள். ஜீவனற்ற புன்னகைக்கு இந்த பொன் நகைகள் சிறிதாவது உதவட்டுமே அப்படின்னு அவளோட முகவாட்டத்தை போக்குறதுக்கு கொஞ்சமாவது உதவியா இருக்குமேன்னு அவன் நினைச்சான். நீர் பூத்த நெருப்பாக இருக்கும் தன்னோட கலையிழந்த உடலை பட்டாடைகளாலும் ஆபரணங்களாலும் மூடி மறைத்தாள். இதை கவனிச்சுக்கிட்டே இருந்த பார்த்திபனுக்கு இன்னும் சந்தேகம் வந்தது.
என்ன வித்யா, அலங்காரத்தை பார்த்தா ரயில்வே ஸ்டேஷன்லயே கல்யாணம் பண்ணிக்குவீங்களாட்டிருக்கு அப்படின்னு கேள்விகளால தொலைச்சி எடுத்தான் பார்த்திபன். எப்படியோ சொந்த ஊர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து சேர்ந்தாச்சு. ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியே வந்து டாக்ஸிக்காக காத்திருக்கும் போது மனோ மனோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா பார்த்திபனை நோக்கி பாஞ்சு வந்தாங்க. ரயில்வே ஸ்டேஷன் மொத்தமும் அவங்களதான் பார்த்தது. பார்த்திபனோட பக்கத்துல வந்து அந்த அம்மா இறுக கட்டி பிடிச்சிட்டு, மனோ இத்தனை நாளா எங்க இருந்த, எங்கடா போன அப்படின்னு ஒப்பாரி வைக்காத குறையா அழுதுகிட்டு இருந்தாங்க. அந்த பெண்ணோட பேரு ஜானகி. இத கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஜானகியோட கணவர் கார்ல இருந்து வேகமா இறங்கி வந்து ஜானகியை பிடிச்சி ஏன் இப்படி பைத்தியக்காரத்தனமா நடந்துக்கிற, எல்லாரும் நம்மளையே பாக்குறாங்க பாரு அப்படின்னு ஜானகியை சமாதானப்படுத்திட்டு பார்த்திபனை அவர் பார்க்கிறாரு. ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டாரு. தலைகால் புரியாம தானும் கீழே விழுந்து அதிர்ச்சியோட பார்த்திபனை பார்த்தாரு. இதை நடக்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த வித்யாவுக்கு என்ன நடக்குதுன்னு புரிஞ்சிக்க முடியாம சாக்காயி நின்னா. தன்னோட கணவர் பார்த்திபனையும் அந்த பெண்மணியும் அவரோட கணவரையும் வெச்சகன் வாங்காத பார்த்துக்கிட்டு இருந்தா. அப்போ அந்த பெண்மணி வந்திருந்த டாக்ஸியோட டிரைவர் பொருளெல்லாம் இறக்கி வச்சுட்டு இவங்க ரெண்டு பேரையும் நோக்கி வேகமா வந்தான். இப்போ இன்னும் அதிர்ச்சி. வந்தது யார் தெரியுமா? இங்கிருந்து பெங்களூர் கிளம்பும் போது வித்யாவை பார்த்து தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருந்தானே அந்த சிவப்பான உயரமான நபர் தான் பார்த்திபனோட பார்வையில வித்யாவோட பழைய காதலன். வித்யாவுக்கு இது எதுவுமே புரியல. சுத்தி இருந்தவங்களும் பரபரப்பா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. பார்த்திபனோட கண்கள்ல மின்னல் பாய்ஞ்சது. யார் இந்த காதலன், யார் இந்த காதலன் என்ற கேள்விக்கு இப்போது விடை கிடைத்துவிடும் என்ற ஆனந்தத்தில் பார்த்திபன் ஆவலோடும் ஏக்கத்தோடும் நடந்து கொண்டிருந்த நிகழ்வுகளை கவனித்துக் கொண்டிருந்தான். அந்த உயரமான சிவப்பான மனிதரும் பார்த்திபனை பார்த்து அதிர்ச்சி அடைந்தான். அப்பொழுது அந்த பெண்மணி திரும்ப பார்த்திபனை பார்த்து கூறினாள், மனோ எங்கடா போயிட்ட, எங்களை விட்டுட்டு ஏண்டா காணாம போன அப்படின்னு பார்த்திபனை பார்த்து கண்கலங்கி கேட்டா. அப்போ உடன் வந்திருந்த அந்த சிவப்பான உயரமான டாக்ஸி டிரைவர், சார் எங்களை மன்னிச்சுக்கங்க, மலை போல இருந்த மகனை பறி கொடுத்தவங்க இவங்க, அதனால புத்தி பேதலிச்சு போச்சு, நீங்க யாருன்னே தெரியல, ஆனா இவங்களோட மகன் மனோவை அச்சடிச்ச மாதிரியே இருக்கீங்க, அதே உயரம், அதே சாயல், அதே உருவம், நானும் கூட ஒரு முறை ஏமாந்துட்டேன், எங்களை மன்னிச்சிடுங்க சார் அப்படின்னு சொன்னான். குழப்பத்தில் இருந்த அந்த பெண்மணிய அவரோட கணவர் தாங்கி பிடிச்சுக்கிட்டு பார்த்திபனை பார்த்து சொன்னாரு, ஆமா தம்பி, அப்படியே எங்க மகன மாதிரியே இருக்கீங்க, நானும் கொஞ்சம் அதிர்ச்சி ஆயிட்டேன் அப்படின்னு அந்த பெரியவர் கரகரத்த குரல்ல சொன்னாரு. உங்களை கஷ்டப்படுத்தி இருந்தா எங்களை மன்னிச்சுக்கங்க, பெத்தவளாச்சே, மனசு கேட்கல, அதான் இப்படி உங்ககிட்ட நடந்துகிட்டா, மறுபடியும் எங்களை ஒரு நிமிஷம் மன்னிச்சுக்கங்க அப்படின்னு அழுதுகிட்டே பார்த்திபன் கிட்ட சொன்னாரு. உடன் வந்திருந்த அந்த உயரமான நபர் பார்த்திபன் கிட்ட, ஆமா சார், உங்களை நான் ஏற்கனவே பார்த்திருக்கேன், 2 மாசத்துக்கு முன்னாடி இதே ரயில்வே ஸ்டேஷன்ல உங்களை பார்த்தப்ப மனோவோட ஞாபகம் எனக்கு வந்து அசைவில்லாம உங்களை பார்த்து அழுதுகிட்டு இருந்தேன், அதுக்கப்புறம் திரும்ப இப்பதான் உங்களை பாக்குறேன் அப்படின்னு அந்த உயர்ந்த உருவம் சொன்னது. பார்த்திபன் தலையில இடியே விழுந்தது மாதிரி இருந்தது. கண்களில் மின்னல் பாய்ந்தது. அப்படின்னா அந்த உயரமான வாலிபன் தன்னை பார்த்துதான் கண்ணீர் விட்டிருக்கிறான். இறந்து போன மனோவின் சாயல்ல என்னை பார்த்ததும் துக்கம் தாங்காம அழுதுருக்கான். அடடா, எவ்வளவு பெரிய கொடுமையை செஞ்சிருக்கேன் அப்படின்னு உள்ள முருகி சந்தேகம் தெளிந்து மனித தன்மையை மீட்டெடுத்தான் பார்த்திபன். இறுதியாக அந்த அம்மா சுயநினைவுக்கு வந்து, தம்பி, என்னோட பையன் மனோ மாதிரியே இருந்ததுனால நான் உங்களை தொந்தரவு பண்ணிட்டேன், எங்களுக்காக ஒரு உதவி பண்ண முடியுமான்னு பார்த்திபனை பார்த்து கேட்டாங்க. பார்த்திபன் அவங்கள அமைதியா பார்த்தா. அந்த அம்மா தன்னோட விசிட்டிங் கார்டை கொடுத்து, எங்களோட விலாசம் இதுதான், உங்களுக்கு ஓய்வு நேரம் இருக்கும்போது எங்க வீட்டுக்கு வந்து உங்க முகத்தை காமிச்சிட்டு போங்க, ஒரு ஆறுதலாவது கிடைக்கும் எங்களுக்குனாங்க. அந்த இடத்துல மொத்த கூட்டமும் நிலகுலைஞ்சு போச்சு. வித்யா தன்னிலை மறந்து மயங்கி விழுந்தாள். வித்யாவை ஆசுவாசப்படுத்திவிட்டு பார்த்திபன் அவர்களிடமிருந்து விடைபெற்றுக் கொண்டான்.
சுயநினைவு பெற்று கண்களை திறக்கும் போது வித்யா ஆட்டோவில் பயணித்துக் கொண்டிருந்தாள். பார்த்திபனின் தோளில் சாய்ந்து கொண்டு. பார்த்திபன் கண்களில் நீர் வடிய வாய் பேச முடியா மடந்தையாய் வித்யாவையே பார்த்து கொண்டிருந்தான். அவனுடைய விரல்கள் வித்யாவின் கரங்களை இறுக பற்றி கொண்டிருந்தது. பார்த்திபன் கண்களில் இருந்த உருக்கமும் அவன் கைப்பற்றிய ஸ்பரிசத்தில் இருந்த இறுக்கமும் 2 மாத இருட்டடிப்புக்கு பின் அவள் வாழ்வில் இன்ப ஒளியை பாய்ச்சியது. எந்த ரயில்வே ஸ்டேஷனில் சந்தேக பேய் உண்டானதோ அதே ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு மந்திரக்கோள் பட்டது போல ஓடி மறைந்திருந்தது. வித்யாவின் முகம் தெளிவடைய ஆரம்பித்தது. சற்றேறக்குறைய அநேக பெண்களுக்கு தங்களின் குடும்ப வாழ்க்கையில் சில விரும்பத்தகாத நிகழ்வுகள் நடந்திருந்தால் வித்யாவின் வாழ்க்கை போல் உங்கள் வாழ்க்கைக்கும் விரைவில் விடிவு காலம் உண்டாக வேண்டும். நன்றி, வணக்கம்.